வணக்கம். இந்திய உணவுக் கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக சுமார் 1.5 கோடி மோசடி செய்த நபர் கைது. இனி விரிவான செய்திகள். அரியலூரில் சிங்கார தெருவில் வசிக்கும் மோகன் மகன் சதீஷ்குமார், வயது 36. இவர் ஒரு தனியார் சிட்பண்ட் நிறுவனத்தில் கலெக்ஷன் ஏஜென்டாக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு அரியலூர் மாவட்டம் மண்டையன்குறிச்சி கிராமம் விஜயகுமார் என்பவரின் மூலமாக கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுகா கிச்சகத்தியூர் சிறுமுகை கிராமத்தில் வசிக்கும் வெங்கடாசலம் மகன் ராஜ்குமார் என்பவர் அறிமுகப்படுத்தப்பட்டு, இவரின் மூலமாக எனக்கு இந்திய உணவுக் கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறியதன் மூலம் ராஜ்குமார் நடத்தி வந்த ஸ்ரீ விருட்சபீரம் வங்கி கணக்கிற்கு ரூபாய் 14,20,000 அனுப்பியுள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி செய்து போலி பணி நியமனம் ஆணை வழங்கி ஏமாற்றி பணத்தை திருப்பித் தராமல் இருந்து வந்த நிலையில் புகாரின் பெயரில் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் எதிரி ராஜ்குமார் அரியலூர் மாவட்டத்தில் இதுபோன்று பல பேரிடம் இந்திய உணவுக் கழகத்தில் ஏஓ வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 1,50,50,000 பணத்தை பெற்றுக்கொண்டு போலி பணி நியமன ஆணை வழங்கி ஏமாற்றியும் பணத்தை திருப்பி கேட்டால் கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த எதிரியை காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா அவர்கள் உத்தரவின்படியும் துணை காவல் கண்காணிப்பாளர் வெங்கடேசன் அவர்கள் பொறுப்பு வழிகாட்டுதலின்படி 27ஆம் தேதி காவல் ஆய்வாளர் குணமதி, காவல் உதவி ஆய்வாளர் திரு முருகன் அவர்கள் தலைமையிலான காவல்துறையினர் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கோயம்புத்தூர் மாவட்டம் கிச்சகத்தியூர் சிறுமுகை கிராமத்திற்கு சென்று அங்கிருந்து எதிரி ராஜ்குமாரை கைது செய்தனர். இதனையடுத்து எதிரி ராஜ்குமாரை அரியலூர் மாவட்ட குற்றப்பிரிவிற்கு அழைத்து வந்து விசாரணை செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.